Friends, welcome to Jai abi style. இன்றைக்கி க்ளீனிங் டிப்ஸு ஒரு ரீயூஸ் ஐடியா தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, நம்ம வந்து இது மாதிரி கீ காலி ஆயிடுச்சுன்னா அந்த டப்பா நம்ம ரீயூஸ் ஏதாச்சும் நம்ம ஏதாவது போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். ஆனால் இது க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம எத்தனை முறை சோப் போட்டு கழுவினாலும் பிசு பிசு தன்மை அதிகமாக இருக்கும். அப்புறம் நம்ம கையெல்லாம் ஸ்மெல்லு வந்துகிட்டே இருக்கும். எத்தனை முறை வாஷ் பண்ணாலும் இந்த கீ டப்பாவை நம்ம ஈஸியான முறையில் நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். அதுக்கு வாங்க நம்ம பார்க்கலாம். இது மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக வந்து ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்க. அந்த ஹாட் வாட்டரில் இந்த டப்பாவை நம்ம வந்து நல்லா முக்கி எடுத்துக்கலாம். நல்லா ஸ்கூல் பண்ணிக்கிட்டே வந்திங்கன்னா அந்த கீ இருக்கிற கொஞ்சம் ஓரம் ஓரம் இருக்கிற கீ எல்லாமே நம்மளுக்கு வந்து மெல்ட் ஆகி வந்துடும். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு வந்து க்ளீன் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதே மாதிரி அந்த ஓப்பன் வந்து சின்னதாக இருந்ததுன்னா நம்ம கை அந்த இந்த பாட்டில் உள்ளே வச்சு கழுவுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உள்ளே வந்து நல்லா ஃபுல்லாக நம்ம தேய்ச்சி கழுவ முடியாது. கீ வந்து ரொம்பவும் அந்த டப்பா என்ன வாஷ் பண்ணாலும் பளிச்சுனே இருக்காது. அந்த பிசு பிசுப்பு அதிகமாகவே இருக்கும். பாருங்கள், அந்த மெல்ட் ஆகி நல்லா வந்துடுச்சு. ஹாட் வாட்டரில் போட்ட உடனே இந்த தண்ணி, இந்த நெய்யை நம்ம வந்து யூஸ் பண்ண வேண்டாம். வேறு ஏதாவது இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். விளக்கேற்றுறதுக்கோ அப்படி வேறு யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம வந்து ஃபுட்டுக்காக நம்ம எதுவும் யூஸ் பண்ண தேவையில்லை. வாங்க, அந்த டப்பா வந்து ஃபுல்லாக மெல்ட் ஆகி நல்லா க்ளீனாகி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து சாதாரணமாக ஒரு பாத்திரம் தேய்க்கிற சோப்பில் நம்ம வாஷ் பண்ணால் அது வந்து ரொம்ப சீக்கிரம் வந்து அந்த கீ வந்து போகாது. அதுக்கு தான் நம்ம எனக்கு என்ன பண்ண போகிறோம், இது மாதிரி நம்ம ஷாம்பு ஷாஷ் இருக்குது இல்லையா, நம்ம யூஸ் பண்ணிட்டு சும்மா தூக்கி போட்டுருவோம். இது உள்ள கொஞ்சமாக வந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக ஷாம்பு இருக்க தான் செய்யும். இது மாதிரி நான் நிறையா கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் 2 பாக்கெட் மட்டும் எடுத்து நான் வந்து அது உள்ளே இருக்கிற ஷாம்பெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். உள்ளே நம்ம கண்டிப்பாக நம்ம உள்ள ஒட்டிகிட்டு இருக்கோம் நிறைய. நம்ம வந்து இதுக்கு வந்து ரொம்பவும் நம்ம அதிகம் ஷாம்பு யூஸ் பண்ணுற போகிறதில்ல. ஏன்னா நம்ம நிறைய விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம் இந்த தண்ணியை. அதனால் வந்து நம்ம கொஞ்சமாக ஷாம்பு இருந்தாவே போதும். பாருங்கள், நான் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அப்போ தான் அந்த அடியில் கொஞ்சமாக இருக்குது எல்லாம் நம்மளுக்கு க்ளீனாக உள்ள உள்ளதெல்லாம் வெளியில் வந்துடும். பாருங்கள், இப்போது நல்லா வந்து அதில் இருக்கிற ஷாம்பெல்லாம் வெளியில் வந்துடுச்சு பாருங்கள். தண்ணி நல்லா நிறையா இருக்குது பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வந்து இந்த கீ டப்பா இருக்குது இல்லையா, அதில் கொஞ்சமாக நம்ம ஊற்றிக்கலாம். இது மாதிரி நம்ம வந்து அந்த எண்ணெய் அந்த கீயோட பிசு பிசுப்பை வந்து சீக்கிரம் வந்து நம்மளுக்கு இந்த ஷாம்பு வந்து நம்மளுக்கு வந்து எடுத்து கொடுத்துரும். அதனால் நம்ம நெக்ஸ்ட் டைம் சாதாரணமாக சோப்பில் வாஷ் பண்ணும்போது சீக்கிரமாக வாஷ் பண்ணிடலாம். இதுக்காக ரொம்ப நாள் 2-3 வாட்டி நம்ம கண்டிப்பாக வந்து பாத்திரம் தேய்க்கிற சோப்பு போட்டு கழுவுவோம். அப்படியே கழுவுனாலும் கொஞ்சமாக நம்மளுக்கு வந்து அந்த இது அப்படி அந்த பிசுப்பு அப்படி தான் இருக்கும். அதனால தான் இது மாதிரி நீங்கள் ஷாம்பிள் வாஷ் பண்ணிங்கன்னா ஒரே டைம் தான் நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா போதும். உங்கள் டப்பா வந்து ஃபுல்லாக நல்லா க்ளீன் ஆகி நம்ம வேறு ஏதாச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இப்போ பாருங்கள், நம்ம வந்து நான் அதில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன், காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ரொம்ப ஈஸியான முறை ஒரே சங்கில் நம்ம வந்து நெய் டப்பாவை ஈஸியான முறையில் க்ளீன் பண்ணிட்டு நம்ம வேறு என்ன இது யூஸ் ஐடிக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மிச்சம் இருக்கிற ஷாம்பு தண்ணியை நம்ம ஒரு ஸ்ப்ரே வாட்டரில் ஊற்றிக்கோங்க.
நம்ம இது தூக்கி போகிற வேஸ்ட்டாக அந்த பாக்கெட்டில் இருக்கிற ஷாம்பு தண்ணி தான் நம்ம எடுத்துக்கிறோம். அதிகமாக நீங்கள் ஷாம்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு இது எது க்ளீன் பண்ண போகிறீங்க அதில் வந்து ஒரு மாதிரி கோடு கோடாக தெரியும். அது மாதிரி ஷாம்பு வந்து மைல்டாக தான் இருக்கணும். அந்த இது அதிகமாக அதிகம் சேர்த்துக்கூடாது. அதனால தான் நான் ரெண்டே ரெண்டு பாக்கெட்டில் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வாங்க எங்கள் வீட்டில் இப்போ சமைச்சிட்டு இப்போ ரொம்ப அழுக்கு அதிகமாக இருக்குது. இந்த ஸ்டீல் பாடி விட இந்த கிளாஸ் அடுப்பு வாங்கினா அவங்க வந்து என்ன துடைச்சாலும் உங்களுக்கு வந்து அந்த பளிச்சுனே இருக்கவே இருக்காது. அதனால் நான் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டேன். பண்ணி நம்ம வந்து நான்வெஜ் சமைக்கும் போது அந்த எண்ணெயில் சுற்றி அடித்து இருக்கிறதுல பக்கத்தில் அழிக்கும் போது அதெல்லாம் வந்து அதிகமாக வந்து எண்ணெய் பாசம் அதிகம் இருந்ததுனால நான் வந்து இப்போ அந்த இது போட்டுக்கிட்டேன். ஜஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணி நம்ம தேய்க்கும் போது நல்லா வந்து எண்ணெய் பிசுக்கும் நல்லா போயிடும். எந்த ஒரு ஸ்மெல்லும் நம்மளுக்கு வராது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும் ஷாம்பு போடுறதுனால நம்மளுக்கு. நான் வந்து பாருங்கள் நல்லா தேய்ச்சிக்கிட்டேன். நல்லா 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 வந்து பளிச்சுன்னு இருக்கு, நல்லா ஷைனிங்காக இருக்கிற மாதிரியே இருக்குது. நம்ம சாதாரணமாக தொடச்சி விட்டுட்டா நம்மளுக்கு வந்து எப்படி இருந்தாலும் தூரம் இருந்து பார்க்கும்போது அந்த அழுக்கு நல்லாவே தெரியுது. முன்னாடி எங்கள் வீட்டில் வந்து ஸ்டீல் அடுப்பு தான் இருந்துச்சு. இப்போ நான் மாற்றி சேஞ்ச் பண்ணிட்டு இந்த அடுப்பு வாங்கினோம். இது வந்து அதை விட இன்னும் அந்த அடுப்பை விட இதை ரொம்ப நல்லா பராமரிக்கணும். ஏன்னா இது வந்து கிளாஸுன்றதுனால அந்த பாட்டம் ரொம்ப அழுக்குப்பட்டால் தெரிகிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம இது ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணணும், நல்லா பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். நான் எல்லாமே எடுத்துகிட்டு உங்களுக்கு க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி காமிக்கிறேன். எந்த ஒரு அழுக்கும் இல்லாமல் நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. அதுவும் அந்த தண்ணி, இந்த ஷாம்பு தண்ணியை நான் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்கள். கிச்சன் கவுண்டர் டாப்பு, கேஸ் ஸ்டவ்வு, வீட்டில் நம்ம என்னென்ன பொருள் நம்ம யூஸ் பண்ணுறோமோ எல்லாமே இதை வச்சு க்ளீன் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பளிச்சுன்னு இருக்கும், ஷைனிங்காக இருக்கும். அதனால் அதிகமாக ஷாம்பு போட்டுக்காதீங்க. அப்படி உங்ககிட்ட பாக்கெட் ஷாம்பு இல்லைன்னா நீங்கள் ஒரு பாக்கெட்டில் பாதி கூட நீங்கள் பிரித்து போட்டுக்குவாங்க. இங்கே பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ண பிறகு நல்லா பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். அடுப்பு நல்லா புது அடுப்பு மாதிரியே இருக்குது. இந்த அடுப்பு வாங்கி 2 மாதம் தான் ஆகுது. ஆனால் வந்து இப்போ அதிகமாக அழுக்காக இருந்ததுனால நான் இது போட்டு வாஷ் பண்ணோன்னே நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். கவுண்டர் டாப்பு நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டேன். நம்ம தூக்கி போடுற ஷார்ட்ஸிலேருந்து நம்ம வந்து ஒரு ரூபா பாக்கெட்லேயே நம்ம வந்து காலியாக இருந்த பாக்கெட்டே நம்ம எவ்வளோ க்ளீன் பண்ணிட்டோம் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நான் வாஷிங் மிஷினை க்ளீன் பண்ணிக்கிறேன். அது எங்கள் வீட்டில் வந்து கிச்சனில் வச்சுக்கிறதுனால நாங்கள் வந்து அதிகமாக வந்து இதில் ட்ரெஸ் அதிகமாக வரும், எண்ணெய் பசையும் அதிகமாக சேர்ந்து போயிருந்தது. அது போய் அதையும் நான் ஸ்ப்ரே பண்ணி நான் அதே ஷாம்பு தண்ணியிலே நான் வந்து துடைச்சிக்கிட்டேன் பாருங்கள். நான் துடைச்ச உடனே நல்லா பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். மிஷின் வந்து ரன்னிங்கில் தான் இருக்குது. அதனால் மேலே வந்து ஜஸ்ட்டு ஃப்ரை தானே பண்ண போகிறேன்னு அப்படியே துடைச்சிக்கிட்டேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் என்னென்ன பொருள் இருக்கோ வந்து டிவி, வாஷிங் மிஷின், கண்ணாடி, அது மாதிரி என்னென்ன பொருள் இருக்கோ, அப்புறம் சிஸ்டம், அது எல்லாமே ஜஸ்ட்டு ஃப்ரை பண்ணால் போதும். தண்ணியில் அதிகம் தேவை. ஜஸ்ட்டு ஃப்ரை பண்ணாவே நம்மளுக்கு அதில் நம்ம க்ளியராக ஆகிடும். இது மாதிரி ஒரு கிராச்சஸ் ஆகாமல் மைல்டாக இருக்கிற துணி இருக்குது இல்லையா, நான் வந்து இன்றைக்கி இந்த மைல்டான துணி தான் நான் வாஷ் பண்ணிக்கிறேன் டிஷ்யூ பேப்பரில். பாருங்கள், நான் வந்து ஃப்ளாஷ் லைட்டு போடுறதுனால உங்களுக்கு சரியாக தெரியல. இப்போ லைட் ஆஃப் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். எவ்வளோ பிரைட்னஸாக இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் லைட் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக நம்ம கண்ணாடி நல்லா தெரியுது பாருங்கள் அந்த கிளாஸு. கண்டிப்பாக இந்த க்ளீனிங் வந்து ஷாம்பில் சூப்பராக நல்லா ரிசல்ட் கொடுத்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இப்போ ஃப்ரிட்ஜை நான் வந்து மேலே வந்து தொடச்சிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு டிவியும் அதேமாதிரி நான் வந்து இப்போது தொடச்சிக்கிட்டேன்.
அதாவது தண்ணியை நான் ஒரு டைம் ஜஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணாவே போதும், துடைக்க நம்ம ஈஸியாக இருக்கும். கண்ணாடி நம்ம வந்து துடைச்சிக்கிறோம், பீரோ கண்ணாடியும். இது வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் தான் நானே வந்து செல்ஃபி மோட் எடுத்ததுனால சரியாக காமிக்க முடியல பீரோ கண்ணாடியை. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணி ஒரு தடவை கலக்கி வச்சுட்டிங்கன்னா அந்த தண்ணி வந்து எல்லாத்துக்கும் நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகும் க்ளீனிங்க்கு. அந்த அந்த பாருங்கள், அந்த கிளாத்தில் எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். அதனால் ஈஸியாக நம்மளுக்கு வந்துடுச்சு. அதனால் இப்பயும் சொல்கிறேன், ஷாம்பு வந்து அதிகமாக போட்டுக்காதீங்க, ஒரே ஒரு ட்ராப்ஸ் இருந்தாவே போதும். அதனால் நான் காலியான பாக்கெட்டில் எடுத்துக்கிட்டேன். வாங்க நம்ம நெக்ஸ்ட்டு டிப்ஸுக்கு போகலாம். கேஸ் ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டேன். அது மேலே வந்து இந்த ஒரு ஸ்பூன் வந்து ஹீட் பண்ணிக்கலாம். வாங்க, எதுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம நெய் யூஸ் பண்ணும்போது டப்பாலேருந்து எடுக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், எடுக்க வராது. சட்டுன்னு நம்ம குழந்தைங்களுக்கு எதாவது பருப்பு சாதம் அப்படின்னா கட்டும்போது அதை நம்ம எல்லா இது நெய்யை உருக்க வேண்டியது வரும். அதனால் நம்ம ஒரு ஹீட் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே நம்ம கொஞ்சமாக எடுத்தாவே போதும், அதுவே நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். இது ஒரு ஈஸியான டிப்ஸ் தான். நம்ம உடனே நம்ம ஏதாவது சாப்பிட்டு இருக்கும்போது நெய் வேணும்னு கேட்டாங்கன்னா நம்மளுக்கு வந்து எல்லா நெய்யும் ஹீட் பண்ண லேட் ஆகும். ஜஸ்ட் நம்ம ஸ்பூனை வந்து அடுப்பில் ஹீட் பண்ணாவே போதும். அப்படி ஹீட் பண்ணி நம்ம கையில் அந்த கொஞ்சம் அள்ளும் போதே நம்மளுக்கு மெல்ட் ஆகி வந்துடும். நம்மளுக்கு ஈஸியாக குயிக்காக நம்மளுக்கு வந்து வேலை முடிஞ்சிடும். எல்லா நெய்யும் நம்ம ஹீட் பண்ணிவிட்டு அது திரும்ப அதுக்கு ஒரு பாத்திரம் கழுவணும் எல்லாம் ஒன்று. இப்போ ஈஸியாகிடுச்சு பாருங்கள். ஒரு ஸ்பூன் ஹீட் பண்ணோம், நம்ம உள்ளே வச்சுட்டோம், அழகாக நம்மளுக்கு வந்து மெல்ட் ஆகி வந்துருச்சு. அதே மாதிரி நான் திரும்ப என்ன பண்ணேன், ஹீட் பண்ணி அந்த எல்லா உள்ள இருக்கிற எல்லா நெய்யும் நம்ம வந்து ஜஸ்ட் நம்மளுக்கு உடனே ஏதாச்சும் நம்மளுக்கு தேவை அப்படின்னா கூட நம்ம அந்த ஸ்பூனை நம்ம உள்ளே வச்சு கலக்கினாவே போதும், அதுவும் நம்மளுக்கு வந்து கையில் அள்ளுற மாதிரியே வந்துடும். நம்ம ரொம்பவும் நம்ம யூஸ்ஃபுல் டிப்ஸாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம வந்து டெய்லி குழந்தைங்களுக்கு வந்து பாதாம் கொடுப்போம், நைட்டில் நம்ம ஊற வைக்க மறந்துடுவோம். அப்படி நம்ம ஊற வைக்க மறந்துட்டால் காலையில் நம்ம 6 மணிக்கு சமைக்க எந்திரிக்கும் போது லைட்டாக கொஞ்சம் சுடுதண்ணியில் நம்ம போட்டு வச்சு நம்ம சமைக்கும் போது அவங்க 8 மணிக்கு 7 மணிக்கு எந்திரிக்கும் போது நம்ம கொடுத்தோன்னா அதுக்கு 2-3 ஹவர் நல்லா வந்து ஊறி போயிடும். ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு உரித்து கொடுக்கறதுக்கு. கண்டிப்பாக அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து நைட்டு ஊற வைக்க மறந்துட்டேன், காலையில் தான் நான் வந்து ஊற வச்சேன். இது மாதிரி வந்து டெய்லி கொடுக்கும்போது இது மாதிரி நான் உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லையா, அதனால் நான் வந்து இன்னைக்கு காலைல மறந்துட்டேன். இப்போ செஞ்சப்போ எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் ஒரு 2 மணி நேரத்தில் நல்லாவே ஊறிடுச்சு, தோல் உரியிற அளவுக்கு நல்லா ஊறிடுச்சு. காலையில் நம்ம கொடுக்கும், காலையில் தான் நம்ம வெறும் வயித்துல சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. பாதாம் ஊற வச்சு நம்ம வந்து குயிக்காக முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோலாம் போட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.